வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு இளைஞர் வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயது மிக்க இளைஞர் அவருடைய பிறந்த தகவல் தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன கேள்விகள் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, அவருக்கு வந்து அரசு வேலை சாத்தியப்படுமா, அரசாங்க அதிகாரியாக இவரால் சிறப்பாக செயல்பட முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதே போல் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும் மற்றும் கோடிகளில் வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிச்சயமாக கோடிகளில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரு, அரசு வேலையும் வேணும்னு நினைக்கிறாரு. அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து அவருடைய ஜாதக அடிப்படையிலையோ இந்த தசாபுத்தி அடிப்படையிலையோ இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒருத்தவங்க கோடிகளை சம்பாதிக்கணும்னு நினைச்சா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதே போல் சுக்கிர தசா புத்திகள் அவருக்கு வலுவாக இருக்கின்றதா செய்கின்றதான்னு பார்க்கணும். கோடிகளை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லைங்க. ஆனால் நீங்கள் அரசு வேலை எதிர்பார்க்குறீங்க. ஒருத்தவங்க வந்து அரசு வேலை போகணும்னு நினைச்சாங்கன்னா அந்த அரசாங்கத்துக்குரிய சம்பளமும் அதற்கான மதிப்பும் மரியாதையும் அரசு வேலையிலே பார்த்தீங்கன்னா மாநில அரசு மத்திய அரசு வேலைகள் நல்ல உயர் பதவிகள்லாம் இருக்குது. லட்சக்கணக்கிலாம் நிறையா சம்பாதிக்க முடியும். வீடு வாகனம் அவங்களே வந்து குவார்ட்டர்ஸ்லாம் கொடுக்குறாங்க, ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களுக்கு அதில் உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். அரசு வேலையில் முன்னாடி மாதிரி பென்ஷன்லாம் கிடையாது. பட் ஒருத்தவங்க வந்து கோடியில் சம்பாதிக்கணும், நல்லா ஐம்பது கோடி நூறு கோடி வருமானம் வரணும்னா அவங்க வந்து அரசு வேலையை காட்டிலும் சுயமாக தொழில் செய்யணும். தனக்கு கீழே ஒரு நூறு பேரை வச்சு ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பொதுவாக தொழில் பண்ணுறவங்களாலும் மற்றும் நிர்வாக அமைப்பில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாலும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக பணம், அதாவது நிறையா பணம் கோடி ஐம்பது கோடி நூறு கோடியெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படி தான். மற்றபடி நம்ம நடுத்தர வாழ்க்கை இப்போ உள்ள காலகட்டத்தில் கோடிங்கிறது ஒரு சாதாரண விஷயமா மாறிவிட்டு மாறிடுச்சு. நடுத்தர வாழ்க்கை வாழணுனாலே ஒரு கோடி ரூபாங்கிறது ஒரு இயல்பான ஒன்று. ஒரு வீடு வாகனம் சொத்து பத்தெல்லாம் சேர்க்கணும், இடம்லாம் வேணும்னாலே கோடிக்கணக்கில் பணம் தேவைப்படுது. இது வந்து இயல்பு தான். இப்போ பல்வேறு கோடி இப்போ பெரிய பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாம் இருக்காங்க, கார்பரேட் பீப்புள், மில்லினியர்ஸ், பில்லினியர், அது மாதிரி ஆகணும்னா அதுக்கு அரசு வேலையெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் உதவாது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தொழில் அமைப்பிலையும் வர்த்தகம் சார்ந்தும் உங்களால் சிறந்து விளங்க முடியுமோ, சுயமாக செயல்படும் எபிலிட்டி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியும். ஆண்டர்பிரினர் அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சம்பாதிக்க முடியும். மற்றபடி அரசு வேலையில் நல்ல உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம், ரெகக்னைசேஷன்ஸ், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் நிறையா சாத்தியக்கூறுகள் உள்ளன. வாழ்க்கையில் ஒரு உயர்நிலை, புகழ், ஒரு அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் அரசு வேலையிலே உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளும், உங்கள் வாழ்க்கை இந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமாக திருப்தியாக வாழ்வதற்கு அரசு வேலையில் எல்லா விதமான அமைப்புகளும் உள்ளன. ஆனால் உங்களுக்கு பணத்தின் மீது அதிகமான ஆசை இருந்துச்சுன்னா அரசு வேலையை வந்து எதிர்பார்க்காதீங்க. அரசு வேலைங்கிறது ஒரு சர்வீஸ், மக்கள் பணி, அது சேவை. அதை வந்து நீங்கள் சேவையாக நினைச்சு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கான தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். பணத்திற்காக நீங்கள் அரசு வேலையை நோக்கி செல்ல வேண்டாம். இது என்னோட வேண்டுகோள். மற்றபடி உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கை அமையப்போகுது. அதை தான் நம்ம பார்த்து இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்திலே செவ்வாயும், மூன்றாம் இடத்துல சந்திரனும் சனியும், சந்திரன் ஆட்சியாக, ஐந்தாம் இடம் கேதுவும், ஆறாம் இடத்துல குரு மற்றும் பத்துல பாருங்க புதன், சுக்கிரன், பதினொன்று சூரியன் ராகு, பன்னெண்டுல மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு நவம்ச கட்டத்தை பெற்றிருக்கின்றீர்கள். உங்களுக்கு வந்து நவம்சத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்பே குறிப்பிட்டது போல அவங்களோட திருமணம் அமைப்பு அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆரோக்கியம் எப்படி இருக்குது, பிறகு ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை தேவை வந்து நவாம்சத்தின் மூலமாக சாத்தியப்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவரோட ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வயிறு சார்ந்த சில பிரச்சனைகள் தென்படுகின்றன. ஹார்மோன் ரிலேட்டட் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்கும். அதேபோல் கால் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு தான். பெரிய மேஜர் இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. இதுதாங்க அவரோட நவம்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் திருமண அமைப்பில் சில தா தாமத தடை அமைப்புகளும் இருக்கும். அதே போல் மற்றபடி வந்து திருமணம் தாமத தடை அமைப்பு அதை வந்து சரி செய்யக்கூடிய அமைப்பு தான். ஒன்றும் பெரிய மேஜரான ஒரு இஷ்யூஸ்னால் அது கிடையாது. அதே போல் ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது, சுரப்பிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் சம்மந்தப்பட்ட சில சில சிறு சின்ன சின்ன பிரச்சனைகள் அது சரியாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. வேறு அரசு வேலை எதிர்பார்க்குறாரு. பத்தாம் இடத்துல கிரகம் இருக்குது, பதினொன்று கிரகம் இருக்குது. பத்தாம் அதிபதி வந்து மூன்றில் வர்றாரு, பதினொன்று அதிபதி ஆறு. நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். நவம்சத்தின் அடிப்படையில் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. பட் நவம்சத்தை ஒரு ஒரு முக்கியமான ஒரு கருதுபொருளாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ராசி கட்டத்தை வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும். அதே நேரத்தில் தசாபதிகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் அது அமைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நன்றாக இருக்கும். அதே போல் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கணும். ராகு கே கேது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு, உங்களால் சுயமாக தொழில் செய்ய முடியும். அவரே உங்களுக்கு லக்னாதிபதியாகவும் இருக்காரு, ஆறாம் அதிபதியாகவும் இருக்காரு. நிச்சயமாக உங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கான யோகமும் நவம்சத்தில் இருக்கதா தெரிகின்றது. உங்களுக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து சனிக்கிழமை ஆயில்யம் மூன்றாம் பாதத்தில் கடகம் ராசியில் ரிஷப லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கீங்க. சரிங்க, உங்களுக்கு வந்து லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் சனி, சனி இங்கே உச்சமாக இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் ஏழாம் இடத்துல வந்து சந்திரன் சூரியன் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கீங்க. அமாவாசை திதி எட்டாம் இடத்துல கேது இங்கே சுபத்துவமாக இருக்குது. ஒன்பதாம் இடம் சார்ந்து குருவும் பத்தாம் இடம் சார்ந்து புதனும் பதினொன்றாம் மாந்தியும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. உங்களோட கிரகத்தின் அடிப்படையில், உங்களோட சேர்க்கையின் அடிப்படையில் உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். அதிகமாக உஷ்ணம் உக்ரம் அதிகமாக வந்து விடாப்படி தன்மை, கொஞ்சம் ஈகோ கூட இருக்கும் சில நேரங்களில். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கோபப்படதில் அவசரப்படுற குணத்துலாம் வந்து உங்களை வந்து நீங்கள் ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக உணர்வுபூர்வமானவராக இருப்பீங்க. அதிகமாக வந்து மரபு சம்மந்தப்பட்ட ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பொதுவாக அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பொதுவாக அமாவாசை பௌர்ணமி இந்த யோகத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அவர்களுடைய முன்னோர்கள் தொடர்பு வந்து அதிகமாக இருக்கும். முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்காக பிறந்தவர்களாக இருப்பீர்கள். சரிங்க, இது ஏதாவது உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும்? உங்களுக்கு வாழ்க்கை எதிர்காலம், திருமணம், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ் கோடியில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட லக்னாதிபதியான சூரியன் ஏழாம் இடத்துல இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் முன்பே குறிப்பிட்ட போல திருமணம் அமைப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஏழாம் அதிபதி மூணாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு திருமணம்லாம் அமையும். நீங்கள் வந்து எது போன்ற அமைப்பில் செயல்படுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், உங்களோட மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துலையும், ஐந்தாம் அதிபதியான குரு அவர் ஒன்பதாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். அதே போல் ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். இப்படிப்பட்ட உங்களோட கிரக அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான வேலைகள் தான் செய்யும். செவ்வாய் சனினாலே பார்த்தீங்கன்னா அதிகமான இடமாற்றம், பயணம், அலைச்சல் போன்ற அமைப்புகள். நீங்கள் வந்து டிராவல்ஸ் எல்லாம் வாங்கி சூப்பராக செயல்பட முடியும். பாதுகாப்பு துறையில் சிறப்பாக செயல்படும். சட்டம், காவல், பாதுகாப்பு துறையில் மிக மிக சிறப்பாக செயல்பட முடியும். நீங்கள் நிச்சயமாக வந்து மத்திய அரசு சம்மந்தப்பட்ட பணியில் வந்து நீங்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய வல்லமை புரிஞ்சவர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம், காவல், பாதுகாப்புத்துறை, ஐடி ரிலேட்டடாக ஜெயிக்க முடியும். கம்யூனிகேஷன்ஸ் ரிலேட்டடாக எது வேணாலும் நீங்கள் பே பேசக்கூடியதெல்லாம் நல்லா பாயிண்ட் பாயிண்டாக பேசக்கூடிய ஒரு திறமை படைத்தவராக இருப்பீர்கள். நல்ல தகவல் தொடர்பு இருக்கும் உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது எதிரி அமைப்புகளை நீங்கள் கையாளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் வந்து விளையாட்டுத்துறையில், கலைத்துறையில் சிறந்து விளங்க முடியும். உங்களால் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்து போகணும்னு நினச்சாலும் உங்களால் சாத்தியக்கூறுகள் சிறப்பாக உள்ளன. தந்தை சார்ந்த சொத்துக்கள் அமைவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனாலும் இது மூணுமே பரிவர்த்தனையாக இருக்குது, மூணுமே வந்து கனெக்டடாக இருக்குது. அதுபோல் திரைத்துறையில் நீங்கள் சாதிக்கணும்னாலும் சாதிக்க முடியும். இது எல்லாமே வந்து சாத்தியக்கூறுகளை நான் சொல்கிறேன். இப்போ எல்லாத்துலையுமே சாதிக்கணும் ஒரு ஆளால் முடியாது. ஒருத்தவங்களுக்கு வந்து பத்து அம்சங்கள் இருக்கும். அது வந்து நமக்கு எது சூட்டபுளாக இருக்குது அப்படின்னு ஒரு அம்சத்தை எடுத்து அதை நோக்கி நம்ம பயணிக்கும் பட்சத்தில் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆறாம் அதிபதி நூறில் உச்சமாக இருக்கிறதுனால, சனி உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் சட்டம், காவல், பாதுகாப்புத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் அமோகமாக அதில் வந்து நம்பர் ஒன் அதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மத்திய அரசு சார்ந்த பணி ஏதாவது சிவில் சர்வீஸ் எழுதுனீங்கன்னா நீங்கள் ஒரு ஐபி ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாதிரி ஆகிறதுக்கு சாதிக்க சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளன. ஒரு உயர்ந்த பதவியை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் நினைச்ச மாதிரியே வந்து நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். எதனாலன்னா உங்களுக்கு லக்காதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு, ஏழாம் அதிபதி மூன்றில் உச்சமாக இருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்காரு. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்காரு. பத்தாம் இடத்துல புதன் இருக்குது. அதாவது உங்களுக்கு லதா லாபாதிபதி, ரெண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது. நிச்சயமாக அரசு, அரசியல், மக்கள் பணி சார்ந்து உங்களால் சாதிக்கக்கூடியவர், வல்லமை பொருந்தியவர். உங்களுக்கு சுற்றி வந்து எப்பவுமே ஒரு ஐம்பது நூறு பேர் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து அரசு பணியில் நிச்சயமாக முடியும் உங்களால் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்கள் பண்ணலாம், உங்கள் பேரில் ஆரம்பிக்கலாம். அதுக்கு கவர்மெண்ட்டோட அங்கீகாரம் ஏதாவது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஏதாவது வருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் செயல் பண்ணணும். நிச்சயமாக உங்களோட ட்ராவல்ஸ், சுற்றுலா, ஒரு வண்டி வாகனம் உங்கள் பேரில் வாங்கி இது இது பண்ணிங்கன்னா, வாங்கி சேல்ஸ் பண்ணாலும் சரி, ட்ராவல் புக்கிங் ஆஃபீஸ் மாதிரி, லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மிக மிக அருமையாக நீங்கள் சாதிக்க முடியும். அதே போல் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி பத்தில் வரதுனால கல்வி நிலையங்கள், அகாடமி மாதிரி உங்களுக்கு வந்து டீச்சிங் ரிலேட்டட் சென்டர்ஸ், தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சி நிலையங்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். வெளிநாடு போன்ற அமைப்புகளில் நீங்கள் நிச்சயமாக சாதிக்க முடியும். கலைத்துறையில், திரைத்துறையில், விளையாட்டுத்துறையிலலாம் உங்களால் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தான். அதே போல் உங்களுக்கு திருமணம் வந்து நல்லா வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் சில பிரச்சனைகள், சூரியன் சந்திரன் இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது வந்து நாளடைவில் சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உள்ளன. சில பரிகார அமைப்பின் மூலமாக அதை நிவர்த்தி செய்ய முடியும். அதேபோல் உங்களுக்கு வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபதிகள் பாருங்கள். உங்களுக்கு சுக்கிரன் திசை போகுது. சுக்கிரன் திசை வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் நீங்கள் வந்து கோடிகளை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சுக்கிரன் திசை வந்து சுயபுத்தி முடிஞ்சு இப்போ வந்து சூரியன் நடந்துகிட்டு இருக்கு. சூரியனும் இப்போ ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அடுத்து சந்திரன், அது ஏழாம் இடம் சார்ந்து வரதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு காதல், திருமணம் இது போன்ற ஆசைகளும் விருப்பங்களும் இருக்கும். பட் இந்த நேரம் உங்களுக்கு வந்து இப்போ தான் உங்களுக்கு பத்தொம்பது வயசாக இருக்குது. இருபத்தைந்து வயதுக்கு மேலே நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து எப்போ திருமணம் செய்யலாம்னா சுக்கிரன் தசாபுத்திகள் போகிறப்ப நீங்கள் வந்து திருமணத்துக்காக யோசிக்கவே வேணாங்க. சுக்கிரன் போனுச்சுனாலே நீங்கள் எந்த உங்களுக்கு டைம்லாம் கிடையாது, எதுவுமே பார்க்க வேணாம். நீங்கள் வந்து தாராளமாக திருமணம் செய்யலாம். அதனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் சுக்கிரன் தசை தான் போகுது. அதனால வந்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக கூட திருமணம் செய்யலாம். வாய்ப்புகளும் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இது போன்ற அமைப்புகள் இருக்கும். உங்களுக்கு செவ்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா பணி அமைப்புகள் வந்து சிற சிறந்து கிடைக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு மேலே உங்களுக்கு வந்து பணி அமைப்புகள் வந்து சிறப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ராகுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அம அமோக பலன்களை தான் கொடுக்குறாரு. உங்களுக்கு எந்த கிரகம் வந்து உங்களுக்கு கெடுதல் பலன்களை செய்யும் அப்படின்னா உங்களுக்கு லக்னாதிபதி ஏழில் இருக்காரு. இந்த சந்திரன் வந்து அது போன்ற அமைப்புகளை திருமண அமைப்பை தாமதமாக ஏற்படுத்துவார். அவர் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல வர்றதுனால அவர் சார்ந்து சில திருமண அமைப்புகள் கொஞ்சம் வந்து தாமதமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வந்து கொஞ்ச காலம் வெளிநாட்டில் தங்கியிருக்கிறதுக்கான, வெளி மாநிலங்களில் தங்கியிருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் கேது இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு அதெல்லாம் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. உங்களுக்கு வாழ்க்கை வந்து அமோகமாக இருக்கும். மற்றபடி திருமணம் வந்து காதல் இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் உண்டா? நிச்சயமாக காதல் வந்து சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்களுக்கு வந்து அதை நான் சொன்னபடி சட்டம், பாதுகாப்பு இது போன்ற துறைகளில் சாத்தியம் சாத்தியம் உண்டு. நீங்கள் மத்திய அரசு சார்ந்த பணிகளில் உங்களால் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். இதே போல் நீங்கள் கோடிகளில் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று வரைக்குமே அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நான் முன்பே கூறியபடி அதற்கான அமைப்புகளில் வந்து வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள், அதே போல் வந்து வேறு ஷேர் மார்க்கெட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், மார்க்கெட்டிங், நிர்வாகம் சம்மந்தப்பட்ட ரெசார்ட்ஸ், அதாவது வீடு ரெசார்ட்ஸ் மாதிரி நிறையா, அதாவது வாடகைக்கு விடுறதா இருக்கட்டும், ஹோட்டல்ஸ் மாதிரி, ரூம்ஸ், ரெஸ்டாரண்ட் மாதிரி நீங்கள் செயல்பட்டாலும் உங்களால் சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல சனி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தேவையற்ற போதை இந்த நாட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். தேவையற்ற உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடியுங்கள். தேவையற்ற புகை இது போன்ற பழக்கங்களை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் கேது, ரெண்டாம் இடம் குடும்பம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், இளைய சகோதர அமைப்பில் சில பிரச்சனைகள், மாமனார் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் வந்தாலும் கூட அதை நிவர்த்தி செய்து அதை சரி செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவே இருப்பீர்கள். மொத்தத்தில் உங்கள் ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப அமோகமான ஜாதகங்க. உங்களோட ஆயுள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஆரோக்கியம் பொருந்தியவராகவே இருக்கின்றீர்கள். நான் குறிப்பிட்ட அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும். மத்திய அரசு பணி இது போன்ற அமைப்பில் உங்களால் ஜெயிக்க முடியும். வேலைக்கு போனீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டாக மைண்ட் செட்டை மாற்றிங்க. அங்கே போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு போனீங்கன்னா, நான் ஆறாம் அதிபதியான சனி வந்து மூணில் உச்சமாக இருக்காரு. நீங்கள் வேலை அமைப்பில் போயிட்டு கொஞ்சம் ஏதாவது தகராறு பண்ணீங்கன்னா அது வந்து உங்களை வந்து வேறு தவறான வழிகளில் உங்களுக்கு லஞ்சம் இது போன்ற அமைப்புகளில் ஈடுபடுத்தி விட்டால் அது வந்து உங்களுக்கே, ஏன்னா சனி உச்சமாக இருக்கவங்க மோஸ்ட்லி வந்து அவங்க நேர்மையாக தான் இருப்பாங்க, உண்மையாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதை வந்து அதுலேருந்து நீங்கள் வந்து சர்வே பண்ணுறதுக்கான ஒரு பாதுகாப்பை தேட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தி விட்டுறக்கூடாது. அதையும் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். ஆனால் சனி வந்து சனி செவ்வாய் சனி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்மையாக நேர்மையாக செயல்படணுங்கிற குணநலன்கள் கொண்டவர்கள் தான். நிச்சயமாக நீங்கள் வந்து வேலை அமைப்பிலே சிறந்து விளங்கி கோடிகளில் சம்பாதிக்க முடியும். அரசோட சட்டத்திட்டங்கள் அடிப்படையில் வந்து உங்களால் என்ன செயல்பட முடியுமோ அதை சரியாக செயல்பட்டு உங்களால் கோடிகளையும் வருமானத்தை பெருக்க முடியும். அதற்கான வல்லமை பொருந்திய ஜாதகர் தான் நீங்கள். இதுதாங்க உங்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.